மூன்றாம் வகுப்பு வரை தான் படித்த பள்ளிக்கு எம்ஜிஆர் செய்த செயல் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போது தான் நான் போடுகின்ற ஒவ்வொரு சுவாரஸ்யமான பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க பதிவிற்குள் போகலாம். தனது வாழ்நாளில் வறுமையின் உச்சத்தையும் புகழின் உச்சத்தையும் பார்த்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். சிறு வயது முதலே இவரின் வீட்டில் வறுமை தாண்டவமாடியது என்றுதான் சொல்ல வேண்டும். இலங்கையில் வசித்து வந்தபோது நீதிபதியாக இருந்த அவரின் அப்பா திடீரென மரணமடைந்துவிட சிறு வயதில் எம்ஜிஆரின் வாழ்க்கையே மாறிப்போனது. இரண்டு மகன்களான MGR மற்றும் சக்கரபாணியை அழைத்து கொண்டு தமிழ்நாட்டுக்கு வந்த சத்யா அம்மாள் கும்பகோணத்தில் தங்கி உறவினர் ஒருவர் வீட்டில் வீட்டு வேலை செய்து வந்தார். MGR மூன்றாம் வகுப்பு வரை அங்கு ஒரு பள்ளியில் படித்தார். அதன் பிறகு குடும்ப வறுமை காரணமாக நாடகத்திற்கு நடிக்கப் போய்விட்டார் MGR. அவருடன் அவரின் அண்ணன் சக்கரபாணியையும் நாடகத்தில் சேர்ந்தார். MGR மற்றும் சக்கரபாணியின் வருமானத்தில் அவர்களின் குடும்பம் கொஞ்சம் கொஞ்சமாக வறுமையிலிருந்து மீண்டு வந்தது. முப்பது வருடங்கள் நாடகத்தில் நடித்து வந்த MGR தனது முப்பத்தி ஏழாவது வயதில் சினிமாவில் நுழைந்தார். பத்து வருடங்கள் சின்ன சின்ன வேடங்களில் நடித்த பின்னர் ராஜகுமாரி என்ற திரைப்படத்தின் மூலம் கதாநாயகனாக மாறினார். சினிமாவில் நடிக்க துவங்கிய போதே அம்மாவையும் அண்ணனையும் அழைத்து கொண்டு சென்னைக்கு குடிவந்தார் MGR. சினிமாவில் பல படங்களிலும் நடித்து தமிழ் சினிமாவின் முக்கிய ஆளுமையாக மாறினார். திரையுலகில் எம்ஜிஆரின் அண்ணன் சக்கரபாணியை பெரியவர் எனவும் எம்ஜிஆரை சின்னவர் எனவும் அழைத்தார்கள். ஒரு கட்டத்தில் அரசியலிலும் நுழைந்த MGR தேர்தலில் போட்டியிட்டு நாட்டின் முதலமைச்சராகவும் மாறினார். கும்பகோணத்திலிருந்து சென்னைக்கு சென்ற பின் தனது சொந்த ஊர் பக்கம் MGR போகவே இல்லை. ஒருமுறை முதல்வரான பின் கும்பகோணத்தில் நடந்த கோவில் மகாமக நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக அங்கு சென்றார். சின்ன வயதில் வாழ்ந்த ஊர் என்பதால் ஆவலுடன் அங்கே போன MGR ஒரு தொழிலதிபரின் வீட்டில் தங்கினார். MGR சிறுவனாக இருந்தபோது அந்த வீட்டில்தான் எம்ஜிஆரின் அம்மா சத்யபாமா வீட்டு வேலை செய்தார். இரவு நேரத்தில் மகாமகம் குளத்தில் குளித்துவிட்டு தான் மூன்றாவது வரை படித்த ஆனையடி பள்ளிக்கு செல்கிறார். ஒரு பதினைந்து நிமிடம் நடைக்கு பின் அந்த பள்ளியை அடைந்தார் MGR.
அப்பொழுது அந்த பள்ளி சரியான மேற்கூரை கூட இல்லாமல் சிதிலமடைந்து இருந்தது. இதை பார்த்து கலங்கி போன MGR அடுத்த நாள் சென்னைக்கு வந்த பின் அந்த பள்ளி கட்டிடத்தை புதுப்பித்து அங்கு கட்டிடம் கட்ட உத்தரவு பிறப்பித்தார். தன்னால் படிப்பை தொடர முடியவில்லையே என்கின்ற MGR இன் ஏக்கம் அங்கு மற்ற குழந்தைகள் படிக்க புது கட்டிடம் கட்டி கொடுத்த பின் தான் MGR இன் மனம் கொஞ்சம் சாந்தம் அடைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புரட்சித் தலைவர் MGR தான் மூன்றாம் வகுப்பு வரை படித்த பள்ளிக்கு செய்த செயல் என்ற இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.